Hi friends, welcome to Akshaya.com. குக்கரில் ரெண்டே விசில் தாங்க, சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. இந்த மாதிரி ஈஸியாக டேஸ்டியாக செய்து வைங்க. கடைசி சொட்டு வர ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. வாங்க, இன்றைக்கி ஈஸியான டேஸ்டியான பாயாசம் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் பெரிய சைஸில் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த நெய்யிலே கேரட்டை வதக்கி எடுத்துக்கங்க. அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் ஈரப்பதம் வற்றி நல்லா ட்ரையாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இந்த கேரட் துருவலை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டு இப்போ அதே குக்கரில் கொஞ்சம் நெய் விட்டுக்கங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு வடியை விட்டு பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா அதில் இருக்க ஈரம் வற்றி வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வறுபட்டதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தண்ணீரை வடியை விட்டுட்டு ஜவ்வரிசியை மட்டும் சேர்த்துக்கங்க. ஊற வச்சுட்டு சேர்க்குறப்ப தான் கரையாமல் நம்மளுக்கு நல்லா முழுசு முழுசாக இருக்கும். இப்போ ஜவ்வரிசி எடுத்தோம்ல, அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரை கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டே விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே விசில் வர்றதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய வெள்ளைப்பாகை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ்பேனில் 2 கப் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுடுங்க. வெள்ளைக்கரைசல் ரெடியாக எடுத்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். 2 விசில் வந்ததிலே பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ திறந்துட்டு கலந்துக்கங்க. 4 கப் தண்ணி வச்சோம், அதிலே நல்லா வெந்து வந்திருக்கு சாஃப்டாக. இப்போ இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. நான் வெல்லத்தை கரையை வச்சு சேர்த்ததுனால வடிகட்டி சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் நாட்டு சக்கரை இருந்ததுன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம் 2 கப் அளவுக்கு. இப்போ வெள்ளைக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
கலந்துட்டு இப்போ இதோட வதக்கி ஆற வச்ச கேரட் துருவலை சேர்த்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கேரட்டை நம்ம நெய்யில் நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதிக்க பார்த்து இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துடுங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதித்து கேரட் வெந்து சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், திராட்சையை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் நெய்யில் முந்திரி, கொஞ்சம் பாதாம், உலர்ந்த திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்காக அரைச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கங்க. இதில் நம்ம வெள்ளைக்கரைசல் ஊற்றிருக்கோம், அதனால் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சு போகாமல் இருக்கும். இதே நீங்கள் காய்ச்சின பால் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணி லைட்டாக ஆறின பிறகு அதுக்கப்புறமா சேர்த்து கலந்துக்கங்க. தேங்காய் பாலில் செய்கிறப்ப தான் இந்த பாயாசம் ரொம்ப ரொம்ப சுவையாக நல்ல மணமாக அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான கேரட் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. குக்கரில் ஒரே விசில் தாங்க, சட்டு புட்டுன்னு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள், கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி கொஞ்சம் பொடிசாக பார்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. ஒன்று போல் எல்லாம் பொரிஞ்சு வரணும். நீங்கள் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், எல்லாம் பொரிஞ்சு நல்லா பெருசு பெருசாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் அரை கப் அளவுக்கு சிகப்பவல், வெள்ளை அவலில் கூட செய்யலாம். ஆனால் சிகப்பவலில் செஞ்சிங்கன்னா சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். இப்போ அவல் நெய்யில் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், அவல் வறுபட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதையும் ஜவ்வரிசியோடு மாற்றி ஆற விட்டுடுங்க. செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த நெய்யிலே கலந்து விடுங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம செய்கிறப்ப தான் அடி பிடிக்காது. அதனால் நெய் சேர்த்து சர்க்கரையை அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க.
ஒரு நிமிஷத்துலே நல்லா சர்க்கரை கரைஞ்சி ப்ரௌன் கலரில் வரும். பாருங்கள், ரொம்ப டார்க்காக வராமல் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனதுமே அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. ரொம்ப ப்ரௌனாக ஆச்சுன்னா கசந்த மாதிரி ஆகிடும். இது மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் கலந்து வர்றதுக்கு. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் நம்ம வறுத்து ஆற வச்ச ஜவ்வரிசி அவலை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் வந்தால் போதும். அதிக விசில் விட வேண்டியதில்லை. ஒரே விசில்லே அவல் ஜவ்வரிசி நல்லா வெந்து சாஃப்டாகிடும். இப்போ விசில் வந்துடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்லா கம கமன் ஈஸியான ஸ்வீட் பாயாசம் ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், அடிலாம் பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட இன்னும் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணீர், 2 கப் அளவுக்கு பால் சேர்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கொதி வரட்டும். பால் சேர்த்ததுனால நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதில் நெய்யில் வறுத்த தேங்காய் முந்திரியை சேர்த்துக்கங்க. நான் குட்டி கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண தேங்காவும் முந்திரியும் சேர்த்து வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். அரைக்கப் அவல் அரைக்கப் ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் அவல் கேரமல் பாயாசம். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் அற்புதமாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.